வணக்கம். இன்னும் நீங்கள் கல்யாணம் பண்ணலையா, அமையலையா? வாங்க, சென்னைக்கு அருகாமையில் இருக்க ஒரு கோயில் போய் பார்க்கலாம். அந்த ஊர் பேர் திருவிடந்தை. நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசத்தில் அறுபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது இந்த நித்திய கல்யாண பெருமாள் கோயில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வராகமூர்த்தி தான் வழிபடுறாங்க. இதில் ஸ்பெஷல் என்ன, சென்னையிலேருந்து புதுச்சேரி செல்லக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையில் கோவளம் பீச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது திருவிடந்தை. கூட்டம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வராங்க. என்னன்னு பார்த்தா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா. இங்கே இருக்க தீர்த்தத்துக்கு வராக தீர்த்தம் இல்லை கல்யாண தீர்த்தம் அப்படின்னு சொல்லி பேர் சொல்கிறாங்க. திருமங்கை ஆழ்வார், மணவாள முனிகள்லாம் இந்த தலத்தை பாரா பாராயணம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த தல வரலாறு பற்றி பார்க்கும்போது திரேதாயுகத்தில் மேகநாதன் என்ற ஒரு அரசன் வந்து அவருடைய பையன் பேர் பலி. அந்த பலி வந்து இங்கே ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தான். மாலி, மங்கள்யான், சுமாலி என்ற அரக்கர்கள் இவங்ககிட்ட வந்து தேவர்களை வீழ்த்துவதற்கு உதவி கேட்குறாங்க. அப்போது அதுக்கு அவன் மறுத்துறான். இருந்தாலும் ரெண்டாவது தடவை வரும்பொழுது அவன் வந்து சம்மதித்து ஜெயிச்சு கொடுத்துட்றான். இதனால் பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுறதுனால அவன் வந்து அதிலேருந்து விடுபட திருமாலை நோக்கி பல தவம் செய்கிறான். அப்படி தவம் செய்யும்போது அவருக்கு வராகர் அவதாரத்தில் காட்சி அடைந்து அந்த தோஷத்தை நீக்கியதாக இந்த வரலாறு சொல்லுது. அப்புறம் அதுக்கு கல்யாணத்துக்கு என்ன சம்மந்தம்னு பார்த்தா, சம்புத்தீவில் குனி முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க மகளும் ரெண்டு பேரும் சேர்ந்து சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக தவம் பண்ணும்போது நாரத முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, திருமணம் ஆனால் தான் போய் போக முடியும், இல்லைன்னா கிடையாது, சொர்க்கம் போக முடியாதுன்னு சொல்கிறதுனால அந்த பெண்ணை திருமணம் செய்ய சொல்லி அங்கே இருக்க முனிவர்கிட்ட கேட்குறாரு அவங்க அப்பா. அதுக்கப்புறம் காலவரிஷி என்ற முனிவர் வந்து அதை திருமணம் செஞ்சு முந்நூற்றி அறுபது பெண் குழந்தைகள் பிறக்குது அவருக்கு. அவங்க அந்த தாய் வந்து சிறிது காலத்தில் இறந்ததுனால காலவரிஷி வளர்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். வ வயசுக்கு வந்த பிறகு பசங்க எல்லாரும் யாரை கல்யாணம் பண்ணுறதுன்னு தெரியாமல் பெருமாளே நீயே ஏற்றுக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி யாரும் வர்ற மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு இளைஞர் வர்றாரு. அவர் பார்க்க பெருமாள் மாதிரியே தெய்வீக அம்சம் இருக்கிறதுனால அவருக்கே முந்நூற்றி இருபது பெண்ணையே கட்டி கொடுக்குறாரு. ஒரு நாளைக்கு ஒரு கல்யாணன்ற மாதிரி கடைசி கடைசி வரைக்கும் கட்டிட்டு வர்றாரு. முந்நூற்றி அறுபதாவது நாளில் கடைசி நாளில் தன்னுடைய சுயரூபத்தை இறைவன் காட்டுறார் வராகமூர்த்தி வடிவில். அந்த நாராயணன் வந்து என்ன பண்ணுறார், முந்நூற்றி அறுபது பெண்களையும் ஒன்றாக்கி இடப்பக்கமாக வச்சுருக்காரு. அதுதான் இந்த ஊருடைய அந்த அமைப்பு அது காட்டுது. முந்நூற்றி அறுபது பெண்களையும் ஒரே பெண்ணாக செய்கிறதுனால இந்த இதுக்கு இந்த தாயாருக்கு வந்து அகிலவல்லி நாச்சியார் அப்படின்னு பேர். மொதல் பொண்ணு பேர் கோமலவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அது தனியாக ஒரு கோயில் இருக்குது. பெருமாள் மட்டும்தான் இதில் வந்து நாயகர். ஸ்ரீரங்கம் மாதிரி ஒரு கோயில் இதில் உள்ளே இருக்குது. டெய்லியும் இதில் வந்து திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். இங்கே வர்றவங்களுக்கு திருமண தடை, ராகு தோஷம், சுக்கிர தோஷம் போன்ற தோஷங்கள்லாம் நீ நீங்குது அப்படின்றது தான் இந்த கோயிலோட சிறப்பு. வா வாருங்கள், திருமண தடையை நீக்குங்கள். நானும் எவ்வளோ நாள் திரு சென்னைக்கு வந்ததுண்டு, இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குன்றதே எனக்கு தெரியாமல் இருந்தது. வாருங்கள், வந்து தரிசித்து திருமண தடையை நீக்குங்கள். குழந்தை பாக்கியம் வேணும்னா கூட இது பண்ணுறாங்க. அதுக்கு பரிகாரம்லாம் இங்கே செய்கிறாங்க. நிறைய கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் பலன் பெறுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.